வணக்கம், நான் டாக்டர் மைதிலி. இன்னைக்கு நிகழ்ச்சியில் மரமஞ்சள் அப்படின்ற முக்கியமான ஒரு மூலிகை, இந்த மரமஞ்சள் தேநீர் எப்படி தயார் பண்ணலான்றதை பற்றியும், இதை எந்த நேரம் குடித்தா நம்ம ஆரோக்கியத்துக்கு நல்லது, அதே சமயம் மரமஞ்சளில் மட்டுமே என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக இருக்குன்றதை பற்றி இன்றைக்கி நிகழ்ச்சியில் தெளிவாக பார்க்கலாம். முதல்ல மரமஞ்சள் அப்படின்னும் போது கிருமி நாசினி குணம் அதிக அளவில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு மூலிகை. கூடவே ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி குணமும் அதிகமாக இருக்குது. இந்த கிருமி நாசினி குணம், ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி ரெண்டுமே ஒன்று சேர்ந்து இருக்கிறதால எந்த வகை சருமம் சம்மந்தப்பட்ட நோய் பாதிப்புமே ஏற்படக்கூடிய வாய்ப்பை ரொம்பவே கம்மி பண்ணிடும். ரொம்ப குறிப்பாக சொறி, சிரங்கு, படை, தேமல், சொரியாசிஸ், எக்ஸிமா, டெர்மடைட்டிஸ் இது மாதிரியான சருமம் சம்மந்தப்பட்ட நோய் பாதிப்பு வரக்கூடிய வாய்ப்பையும் கம்மி பண்ணிடும். ஒருவேளை உங்களில் யாருக்காவது இருக்குது அப்படின்னும் போது உடல் முழுக்க அரிப்பு அதிகமாக இருக்கும் இல்லையா, குறிப்பாக சொரியாசிஸ், எக்ஸிமா பாதிப்பு இருக்கிறவங்களுக்கெல்லாம் உடல் முழுக்க அரிப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும், மீன் செதில் மாதிரி தோல் உரிதல் அதிகமாக இருக்கும் இல்லையா. இந்த நோய் தீவிரத்தோட அறிகுறி எல்லாத்தையும் படிப்படியாக இயற்கையாகவே கம்மி பண்ணக்கூடிய தன்மை பார்த்தா மரமஞ்சள் தேநீரில் ரொம்ப ரொம்ப அதிக அளவில் இருக்குது. இதோட மட்டும் இல்லை, இந்த மரமஞ்சளில் இருக்கக்கூடிய ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி குணம் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, இது பார்த்தீங்கன்னா டீனேஜ் வயதில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருக்குமே முகப்பரு ஏற்படக்கூடிய வாய்ப்பை கொஞ்சம் கம்மி பண்ணிடும். ஒருவேளை முகப்பரு அளவுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னும் போது தொடர்ச்சியாக ஒரு 60 நாட்கள் மரமஞ்சள் தேநீர் நீங்கள் குடிச்சிட்டே வந்தீங்க அப்படின்னும் போது முகப்பரு மறையறதோட மட்டும் கிடையாது, முகப்பரு வந்து போனதுக்கப்புறம் ஒரு சிலருக்கு கரும்புள்ளி அப்படின்னு நின்று போயிருக்கும் இல்லையா, கரும்புள்ளி நிற்காது, கரும்புள்ளி ஏற்படக்கூடிய வாய்ப்பையே ரொம்பவே கம்மி பண்ணிடும். கூடவே ஸ்கின் நல்ல பிரகாசமாக பளபளப்பாக தென்படும், நல்ல காம்ப்ளெக்ஷனை ஓரளவுக்கு அதிகப்படுத்தும். ஆன்டி ஏஜிங் குணம் அப்படின்றது மரமஞ்சள் அதிக அளவில் இருக்குது. இந்த ஆன்டி ஏஜிங் குணம் அப்படின்றது விரிங்கிள்ஸ் அப்படின்ற சரும சுருக்கங்கள் சீக்கிரமே வர்றதை தாமதப்படுத்தி இளமை தோற்றத்தை நீடிக்க செய்யும். ஸ்கின் எப்பவுமே பார்க்க ரொம்ப யூத்தாக நல்லா யங்காக தென்படுறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கிறதோட மட்டும் கிடையாது, உங்கள் உடம்புல எங்கேயாவது தீக்காயம் ஏற்பட்டு அந்த புண்ணோட ரணம் மாறாமல் அப்படியே நின்று போயிருக்கு அப்படின்னும் போது மரமஞ்சளை தொடர்ச்சியாக எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷன் மாதிரி ஒரு 10லேருந்து 15 நாட்கள் பயன்படுத்திட்டே வந்தீங்க அப்படின்னாலே தீக்காயத்தோட புண்ணோட ரணம் சீக்கிரமே படிப்படியாக ஆறுறது உங்களுக்கு நாளடைவில் நல்லாவே தெரியும். இப்போ இந்த புண்ணோட ரணத்தை ஆற்றுறதுக்கு மரமஞ்சள் எப்படி பயன்படுத்தலான்னு கேட்டிங்கன்னா, தேவையான அளவு மரமஞ்சள் எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூனோ இல்லை 2 டீஸ்பூன் அளவு மரமஞ்சள் தூள் பொடி எடுத்துக்கிறீங்க அப்படின்னும் போது இது கூடவே சுத்தமான தூய்மையான தேன் சேர்த்து நல்லா குழைத்து புண் எங்கே இருக்கோ அந்த இடத்துக்கு மேலே ஒரு நாளைக்கு ஒரு தடவை எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷன் ஒரு 45 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. 45 நிமிஷத்துக்கு அப்புறம் நீங்கள் ஒரு ஈர துணி கொண்டு அதை தொடச்சி எடுத்துடலாம், இல்லை வாஷ் பண்ணிடலாம். இப்படி தொடர்ச்சியாக இந்த தீக்காயத்துக்கு மேலே இந்த மரமஞ்சள் தூய்மையான தேன் கலந்த அந்த பேஸ்ட்டு நீங்கள் அப்ளை பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னாலே புண்ணோட ரணம் படிப்படியாக ஆறுறது உங்களுக்கு நாளடைவில் நல்லாவே தெரியறதோட மட்டும் இல்லை, வெரிகோஸ் வெயின் அப்படின்ற முக்கியமான ஒரு நோய் பாதிப்பு தொடை பகுதியில் இருக்குது, அப்படி இல்லை காலோட கண்ட சதை காஃப் மசிலில் இருக்குது அப்படின்னாலும் சரி, இந்த மரமஞ்சளை வைத்து நீங்கள் அதை மறைய செய்யலாம். எப்படி வெரிகோஸ் வெயின் இருக்கிறவங்க மரமஞ்சள் பயன்படுத்தலான்னு கேட்டிங்கன்னா, 1 டீஸ்பூன் அளவு மரமஞ்சள் எடுத்துக்கோங்க. கூடவே சுத்தமாக இருக்கக்கூடிய தூய்மையான கற்றாழை சாறு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா குழைத்து, இப்போ ஃபேஸ் பேக் அப்ளை பண்ணும்போது ஃபேஸ் பேக் கன்சிஸ்டன்சிக்கு கலக்கும் இல்லையா, இப்போ கடலை மாவு இல்லை முல்தானி மெட்டிலாம் அந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் இந்த மரமஞ்சளை கற்றாழை சாரோடு சேர்த்து நல்லா கலக்கிடுங்க. இந்த கன்சிஸ்டன்சி வந்ததும் எந்த இடத்துல வெரிகோஸ் வெயின் இருக்கோ அந்த இடத்துக்கு மேலே மட்டும் இதை அப்ளை பண்ணிடணும். 45 நிமிஷத்துலேருந்து 1 மணி நேரம் வரைக்கும் அப்படியே விட்டுருங்க. 1 மணி நேரத்துக்கு அப்புறம் வெந்நீர் கொண்டு இதை தொடச்சி எடுத்துடலாம் ஒரு துணியில் நினச்சி. அப்படி இல்லைன்னா நீங்கள் காலை கழுவிடலாம். இப்படி தொடர்ச்சியாக ஒரு நாளைக்கு ஒரு தடவைன்னு ஒரு 30 நாட்கள் செய்துட்டே வந்தீங்க அப்படின்னாலும் வெரிகோஸ் வெயின் நோய் பாதிப்போட தீவிரம் படிப்படியாக கம்மியாகிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இதோட மட்டும் இல்லை, இந்த மரமஞ்சளில் பார்த்தீங்கன்னா ரொம்ப குறிப்பாக பெர்பெரின் அப்படின்ற முக்கியமான ஒரு வேதிப்பொருள் இயற்கையாகவே அமைந்திருக்கு. இந்த பெர்பெரின் அப்படின்றது நம்ம உடம்புல கெட்ட கொழுப்பு சேரக்கூடிய வாய்ப்பை ரொம்பவே கம்மி பண்ணிடும். LDL அப்படின்ற லோ டென்சிட்டி லிப்போ புரோட்டீன் அப்படின்ற ஒரு கெட்ட கொழுப்பு, அதே சமயம் நம்ம உடலுக்கு தேவையான HDL அப்படின்ற ஒரு நல்ல கொழுப்பு, இது எல்லாத்தோட அளவையும் பராமரிக்கும். கூடவே டோட்டல் கொலஸ்ட்ரால், ட்ரைக்ளிசரைடு இது எல்லாத்தோட அளவையும் பார்த்தீங்கன்னா சீரான அளவில் வைத்து பராமரிக்கக்கூடிய தன்மை பார்த்தா இதில் அதிக அளவில் இருக்குது. இதனாலேயே பார்த்தா மாரடைப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பை கொஞ்சம் கம்மி பண்ணிட முடியும். ஏன்னா கெட்ட கொழுப்பு அதிகமாயிடுச்சு அப்படின்னாலே பொதுவாக இதயத்துக்கு போகக்கூடிய ரத்த குழாய் உள்ள அந்த கொழுப்பு படியும் போது இதயத்துக்கு ரத்த ஓட்டம் சீரான முறையில் போய் சேராமல் மாரடைப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு கொஞ்சம் அதிகம்தான். இது இதயத்துக்கு ரத்த ஓட்டத்தை சீராக வைக்கும். இதனாலேயே பார்த்தா மாரடைப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு ரொம்பவே கம்மி பண்ணுறதோட மட்டும் கிடையாது, இதயம் உறுப்பை வலுவடைய செய்து ஆரோக்கியமாக செயல்பட வைக்கும். அதே சமயம் உடல் பருமனாக இருந்து உடல் எடையை ஆரோக்கியமான முறையில் கம்மி பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா மரமஞ்சள் தேநீரை நீங்கள் அடிக்கடி எடுத்துகிட்டே வரலாம். ஏன்னா நேச்சுரலான டீடாக்ஸாக செயல்படும். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகள் அத்தனையும் வெளியேற்றம் செய்து இயற்கையான முறையில் உடல் எடை ஆரோக்கியமான முறையில் கம்மி பண்ணுறதுக்கும் மரமஞ்சள் தேநீர் அப்படின்றது உதவியாக இருக்கும். புற்றுநோய் ஏற்படக்கூடிய வாய்ப்பை கம்மி பண்ணிடும். நம்ம உடம்புல புற்றுநோய் செல்லோட வளர்ச்சியை தூண்டக்கூடிய ஒவ்வொரு ஃப்ரீ ரேடிக்கலையும் பார்த்தீங்கன்னா மரமஞ்சளில் இருக்கக்கூடிய முக்கியமான வேதிப்பொருட்களும் ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்களும் எதிர்த்து போராடும். இதனாலேயே எந்த வகை புற்றுநோயுமே ஏற்படக்கூடிய வாய்ப்பை கம்மி பண்ணிட முடியும். ரொம்ப குறிப்பாக பெண்களுக்கு வரக்கூடிய மார்பக புற்றுநோய், ஆண்களுக்கு வர ப்ராஸ்டேட் கேன்சர், சரும புற்றுநோய், நுரையீரல் புற்றுநோய், குறிப்பாக கல்லீரல் புற்றுநோயெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பை தடுத்து புற்றுநோய் செல்லோட வளர்ச்சி உங்கள் உடம்புல இருக்காது இருக்குது அப்படின்னும் போது கூட அது ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு பரவக்கூடிய வாய்ப்பையும் கம்மி பண்ணக்கூடிய தன்மை பார்த்திங்கன்னா இந்த மரமஞ்சளில் ரொம்ப ரொம்ப அதிக அளவில் இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்கள் அப்படின்றது இதில் அதிகமாக இருக்குது. மரமஞ்சள் தேநீர் குடிச்சிட்டே வரவங்களுக்கெல்லாம் நீரிழிவு நோய் பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பே கம்மி தான். ரொம்ப குறிப்பாக டைப் 2 டயபெட்டிஸ் உண்டாகக்கூடிய வாய்ப்பை கம்மி பண்ணிட முடியும். நீரிழிவு பாதிப்பு இருக்கிறவங்களும் மரமஞ்சள் தேநீர் தினமும் கூட ஒரு நாளைக்கு ஒரு கிளாஸ் குடிச்சிட்டே வரும்போது பார்த்தா உங்கள் உடம்புல எப்போவுமே ரத்தத்தோட சர்க்கரையோட அளவை பார்த்தா கட்டுப்பாட்டில் வைத்து பராமரிக்கும். இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை சீராக வைக்கக்கூடிய தன்மையும் பார்த்தா இதில் அதிகமாக இருக்குது. இன்சுலின் உற்பத்தியவே சீராக வைத்து பராமரிக்கக்கூடிய தன்மை பார்த்தா மரமஞ்சளில் அதிகமாக இருக்கிறதோட மட்டும் இல்லை, ரொம்ப குறிப்பாக கல்லீரல் உறுப்பை ஆரோக்கியமாக செயல்பட வைக்கும். கல்லீரலில் தேங்கி இருக்கக்கூடிய அத்தனை கழிவுகள், அந்த நச்சுக்கள் அத்தனையும் வெளியேற்றம் செய்து கல்லீரல் உறுப்பை தூய்மைப்படுத்தும். கல்லீரல் சம்மந்தப்பட்ட மஞ்சள் காமாலை, லிவர் சிர்ஹோசிஸ், இப்போ மது பழக்கம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சீக்கிரமே கல்லீரல் உறுப்பு பாதிப்படையக்கூடிய வாய்ப்பு ரொம்பவே அதிகம் இல்லையா? கல்லீரல் உறுப்பு பாதிப்பு இந்த ஆல்கோஹால் ஹேபிட், மது பழக்கம் இருக்கிறவங்களுக்கு கூட பார்த்தீங்கன்னா சீக்கிரமே வர்றதை தாமதப்படுத்தக்கூடிய தன்மை பார்த்தா மரமஞ்சளில் அந்த அளவுக்கு அதிகமாக இருக்குது. ஃபேட்டி லிவர் ஏற்படக்கூடிய வாய்ப்பை கம்மி பண்ணிடும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ கிளினிக்கில் ஏதோ ஒரு கன்சல்டேஷனுக்கு வரவங்க கூட பிபி சுகர் இருக்குது அப்படின்றபடி ஃபேட்டி லிவர் அதிகமாக இருக்குது. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஃபேட்டி லிவர் கிரேட் 1ஓட ஸ்கேன் ரிப்போர்ட்டோட தான் கிளினிக் உள்ள வராங்க இல்லையா? அந்த அளவுக்கு கல்லீரல் வீக்கம் அப்படின்றது இப்போ இருக்கக்கூடிய தவறான உணவு முறை பழக்கம் காரணத்தினால அதிக அளவில் நிறைய பேர் பாதிப்படைகிறாங்க. இந்த ஃபேட்டி லிவர் நோய் பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பையே பார்த்தா மரமஞ்சள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணி கல்லீரல் உறுப்பை தூய்மைப்படுத்தி நல்ல ஆரோக்கியமாக செயல்பட வைக்கக்கூடிய தன்மை பார்த்தா மரமஞ்சள் அதிகமாக இருக்கு. ஏன்னா மரமஞ்சளில் ஹெப்பாட்டோ ப்ரொடெக்டிவ் குணம் அப்படின்றது அதிக அளவில் இருக்குது. இதோட மட்டும் இல்லை, மலேரியா நோய் பாதிப்பு உங்களை யாருக்காவது இருக்குது அப்படின்னா ஒரு 4 இல்லை 5 நாட்கள் ஒரு நாளைக்கு 2 வேளை கூட மரமஞ்சள் தேநீர் குடிக்கலாம். ஏன்னா மலேரியா நோய் பாதிப்போட தீவிரத்தை படிப்படியாக இயற்கையாகவே கம்மி பண்ணக்கூடிய தன்மை பார்த்தா மரமஞ்சள் அதிகமாக இருக்குது. பொதுவாக அட்லீஸ்ட் ஒரு 4-5 நாட்களுக்கு ஒரு தடவையாவது லைஃப் டைம் எப்போவுமே மரமஞ்சள் தேநீர் குடிச்சிட்டே வரவங்களுக்கு கண் பார்வை திறன் நல்லா மேம்பட செய்யும். கண் பார்வை நல்லா கூர்மை அடைய செய்து பிற்காலத்தில் மாலை கண் நோய் பாதிப்பு, கண் புரை அப்படின்ற கேட்ராக்ட், கிளௌக்கமா, கண் அழுத்த நோய் இதெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பையே ரொம்பவே கம்மி பண்ணக்கூடிய தன்மை பார்த்தா மரமஞ்சள் அதிக அளவில் இருக்குது. பொதுவாகவே நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு தன்மையை நல்லா அதிகப்படுத்திடும். ஆன்டி வைரஸாக செயல்படும், ஆன்டி பாக்டீரியலாகவும் செயல்படும். அதாவது வைரஸ் தொற்று பாதிப்பு, பாக்டீரியல் தொற்று பாதிப்பு, பூஞ்சை தொற்று பாதிப்பு எதுவுமே ஏற்படக்கூடிய வாய்ப்பை தடுத்து ஆரோக்கியமாக வாழறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அதாவது அடிக்கடி வரக்கூடிய சளி, இருமல், காய்ச்சல் இதெல்லாம் உண்டாகக்கூடிய வாய்ப்பையும் ரொம்பவே கம்மி பண்ணி நோய் எதிர்ப்பு தன்மையை நல்ல பல மடங்கு அதிகப்படுத்திடும். ரொம்ப குறிப்பாக பெண்கள் எல்லாரும் கண்டிப்பாக எடுக்க வேண்டிய முக்கியமான மூலிகையில் மரமஞ்சள் அப்படின்றது ஒன்று. ஏதோ ஒரு வகையில் உங்கள் அன்றாட உணவில் சேர்க்க பாருங்கள். அப்படி இல்லைனாலும் மரமஞ்சள் தேநீர் மாதிரியாவது தொடர்ச்சியாக நீங்கள் அடிக்கடி எடுக்கும்போது பார்த்தா, பெண்களுக்கு ஏன் நான் குறிப்பாக சொல்கிறேன்னா, ஒவ்வொரு மாதமும் மாதவிடாய் சுழற்சியை சீராக வைக்கும். மெனோபாஸ் ஆகக்கூடிய பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 50 வயசுக்கு மேலே மெனோபாஸ் சிம்டம்ஸ் அப்படின்னு இருக்கும் இல்லையா, மூட் ஸ்விங் அதிகமாக இருக்கும், படபடப்பு அதிகமாக இருக்கும், கோவம் அதிகமாக வரும், ஒரு ஆங்ஸைட்டி டென்ஷன்லாம் அதிகமாக இருக்கும் இல்லையா, இது எல்லாத்தையும் இயற்கையாகவே சரி பண்ணிடும். ரொம்ப குறிப்பாக டீனேஜ் வயதில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு பார்த்தா வெள்ளைப்படுதல் அதிகமாக ஏற்படும் ஒரு சில பெண்களுக்கு. இந்த வெள்ளைப்படுதல் அப்படின்ற ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்குது அப்படின்னா அந்த பாதிப்புலேருந்து சீக்கிரமே வெளிவரவும் மரமஞ்சள் அப்படின்றது ரொம்பவே உதவியாக இருக்கும். இப்போ இவ்வளோ நேரம் மரமஞ்சள் தேநீர் பற்றி சொன்னேன் இல்லையா, இதோட பெனிஃபிட் பற்றி. இப்போ மரமஞ்சள் எப்படி பயன்படுத்தணும், மரமஞ்சள் தேநீர் எப்படி தயார் பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, மரமஞ்சள் பொடின்னு நாட்டு மருந்து கடையில் ஆயுர்வேதா சித்தா மெடிக்கல் ஷாப்பில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். இதை வாங்கி உங்கள் வீட்டில் வைத்துக்கோங்க. இந்த மரமஞ்சள் பொடி தேநீரை காலையில் எழுந்ததும் முதல் உணவாக எடுக்கணும். காலையில் எழுந்து ப்ரஷ் பண்ணதும் முதல் உணவாக எடுத்தீங்க அப்படின்னும் போது இதோட பெனிஃபிட் அப்படின்றது நம்ம உடலுக்கு அதிக அளவில் கிடைக்கும். இப்போ மரமஞ்சள் பொடி 1/4 டீஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. 2 கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வைக்கணும். கொஞ்சமாக கொதித்து இது 1 கிளாஸ் அளவு வந்ததும் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதில் ஒரு 2 பிஞ்ச் அளவு, 2 சிட்டிகை அளவு மிளகுத்தூள் சேர்த்து நல்லா கலக்கிட்டு காலை முதல் உணவாக இதை நீங்கள் எடுத்துக்கணும். வெது வெதுப்பான சூட்டில் இருக்கும்போதே இதை நீங்கள் குடிச்சிடணும். இதில் நான் சொன்ன மாதிரி 2 சிட்டிகை அளவு மிளகுத்தூளை கண்டிப்பாக சேருங்க. நிறைய பேர் மரமஞ்சள் தேநீர் குடிக்கிறவங்க வெறும் மரமஞ்சள் பொடி மட்டுமே சேர்த்து கலக்கி குடிக்கிறத ஒரு பழக்கமாக வைத்திருப்பீங்க இல்லையா. கூடவே மிளகு ஏன் நான் சேர்க்க சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக மரமஞ்சளில் குர்குமின் அப்படின்ற முக்கியமான ஒரு வேதிப்பொருள் அதிக அளவில் இருக்கும். அதே மாதிரி மிளகுத்தூளில் பார்த்திங்கன்னா பெப்பரின் அப்படின்ற ஒரு வேதிப்பொருள் அதிகமாக இருக்கும். இந்த மஞ்சளில் இருக்க குர்குமின் அப்படின்ற வேதிப்பொருள் மிளகுல இருக்க பெப்பரின் அப்படின்ற வேதிப்பொருளோட சேரும்போது பார்த்திங்கன்னா மஞ்சளோட பெனிஃபிட் 1 மடங்கு 2 மடங்கு இல்லை, 2000 மடங்கு 2000 டைம்ஸ் அதிகமாக நம்ம உடலுக்கு கிடைக்கும் அப்படின்னு ஒரு ரிசர்ச்சில் சொல்லியிருக்காங்க. இந்த ஆய்வோட முடிவுப்படி மஞ்சளை மிளகோட சேர்த்து எடுக்கும்போது மஞ்சளோட பெனிஃபிட் நமக்கு 1 மடங்கு கிடைக்குது அப்படின்னா, மிளகோட சேர்க்கும்போது அதே மஞ்சளோட பெனிஃபிட் நம்ம உடலுக்கு 2000 மடங்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் எப்போவுமே மரமஞ்சள்னு கிடையாது, சாதாரண மஞ்சள் கூட. இப்போது நீங்கள் மரமஞ்சள்னு இல்லாமல் கிழங்கு மஞ்சளோ இல்லை கஸ்தூரி மஞ்சள் இல்லை எந்த வகை மஞ்சள் நீங்கள் இன்டேக் எடுக்கிறீங்க அப்படின்னாலும் மஞ்சளோட மிளகு சேர்த்து எடுக்கிறீங்க அப்படின்னா தான் நம்ம உடல் நல ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லது. இந்த 1/4 டீஸ்பூன் மரமஞ்சள் நான் கூடவே சொன்ன மாதிரி 2 சிட்டிகை அளவு மிளகு சேர்த்து 2 கிளாஸ் தண்ணியில் நல்லா கொதிக்க வைங்க. 2 கிளாஸ் தண்ணி அப்படின்றது நல்லா கொதித்து குறைந்து 1 கிளாஸ் அளவு வந்ததும் இதை எடுத்து வெது வெதுப்பான சூட்டில் நீங்கள் குடிச்சிடணும். முடிஞ்ச அளவு காலையில் முதல் உணவாக குடிக்க பாருங்கள். அப்படி இல்லை காலை முதல் உணவாக நீங்கள் குடிக்க மறந்துட்டீங்க, இல்லை டீ காஃபி ஏதோ குடிச்சிட்டிங்க அப்படின்னா 11 மணி அளவில் மிட் மார்னிங் ஸ்நாக்ஸ் மாதிரி உங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் லஞ்சுக்கும் முன்னாடி நடுவில் 11 மணி அளவில் நீங்கள் குடிச்சிடுறது உங்கள் ஆரோக்கியத்துக்கு நல்லது. அப்படியும் இல்லைன்னா ஈவினிங் ஒரு 4 இல்லை 5 மணி அளவில் டீ காஃபிக்கு பதிலாக நீங்கள் இதை எடுத்துக்கலாம். ஆனால் எப்போவுமே காலை முதல் உணவாக எடுக்கும்போது அதோட பெனிஃபிட் அப்படின்றது நம்ம உடலுக்கு முழுமையாக வந்து சேரும்.